அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அன்று சனிக்கிழமை. வளர்மதி அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும். காலை எழுந்திருக்கவே தாமதமானதால் ஒவ்வொரு வேலையையும் அவசர அவசரமாக பார்த்து கொண்டிருந்தாள். காலை மற்றும் மதியம் இரண்டு நேரத்திற்கான உணவுகளையும் சமைத்து வைக்க வேண்டும். அவளுடைய மாமியார் பானு அவளுக்கு சின்ன சின்ன உதவிகளை செய்து கொண்டிருந்தார். கையில் காஃபி டம்ளருடன் பேப்பரில் மூழ்கி இருந்தான் வளர்மதியின் கணவர் சிவகுமார். சனிக்கிழமை அவனுக்கு அலுவலகம் விடுமுறை. ஆறு மாதங்களாக அவனுக்கு பழக்கமாகி இருந்த குமுதாவுடன் அன்று திரைப்படத்திற்கு செல்வதற்காக திட்டமிட்டிருந்தான். மனைவி வேலைக்கு செல்வதற்காக காத்து கொண்டிருந்தான். வளர்மதி அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு வேலைக்கு கிளம்பி சென்றாள். மனைவி வேலைக்கு கிளம்பி சென்ற பிறகு வேகமாக குளித்துவிட்டு கிளம்பினான் சிவகுமார். டே, பொண்டாட்டி வேலைக்கு கிளம்புன உடனே எங்கடா கிளம்பி போற என்றார் அவனுடைய அம்மா பானு. அம்மா, ஃப்ரெண்டு கூட படத்துக்கு வர்றேன்னு சொல்லியிருந்தேன், அதான் நான் கிளம்பிட்டு இருக்கேன் என்றான். என்னமோ சொல்ற, ஆனா உன்னோட நடவடிக்கையெல்லாம் வர வர சரியே இல்லை என்று அவருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை அவனுக்கு மறைமுகமாக தெரியப்படுத்தினார். தன்னுடைய தவறை மறைப்பதற்காக அவன் தன்னுடைய குரலை உயர்த்தி, என்ன பெரிய குற்றத்தை கண்டுபிடித்து விட்டாய்? உன்னை இந்த வீட்டில் வைத்திருப்பதே பெரிய தப்பு என்று கத்திக்கொண்டே அவனுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பினான். பேருந்து நிறுத்தத்தில் அவனுக்காக காத்து கொண்டிருந்த குமுதாவை தன்னுடைய பைக்கில் ஏற்றிக்கொண்டு அந்த நகரின் பிரபலமான திரையரங்கை நோக்கி சென்றான். திரையரங்கில் கூட்டம் அதிகமாக இல்லை என்றாலும் அப்போதுதான் ரிலீஸ் ஆகியிருந்த படம் என்பதால் ஓரளவு கூட்டம் இருந்தது. இடைவேளையில் குமுதாவை அழைத்து கொண்டு கேன்டீனில் பாப்கார்ன் வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்தான் சிவகுமார். அப்போது இரண்டு பாப்கார்ன் என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் அவனுக்கு மிகவும் பழக்கப்பட்டதாக இருந்தது. அவன் திரும்பி பார்ப்பதற்குள் அந்த குரலுக்கு சொந்தமான வளர்மதி பாப்கார்ன் வாங்கி கொண்டு தன் அருகில் நின்று கொண்டிருந்த சுகந்தின் கையில் பாப்கார்னை கொடுத்தாள். சிவகுமார் தன் மனைவியை கண்டவுடன் அதிர்ந்து போய் நின்று கொண்டிருந்தான். குமுதா சிவகுமாரை பார்த்து, என்னாச்சு, ஏன் இப்படி நிக்கிறீங்க, போய் பாப்கார்ன் வாங்குங்க என்றாள். சத்தம் கேட்டு யார் என்று திரும்பி பார்த்தாள் வளர்மதி. அதற்குள் குமுதா சிவகுமாரின் கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்றாள். சிவகுமாரை பார்த்து வாயடைத்து போய் நின்றாள் வளர்மதி. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் போது குமுதா சிவகுமாரிடம், ஏன் அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க, பாப்கார்ன் வாங்குங்க என்றாள்.
அதே நேரத்தில் சுகந்தும் வளர்மதி கையை பிடித்து திரையரங்குக்குள் இழுத்துச் சென்றான். இருவரும் திரும்பி பார்த்து கொண்டே சென்றனர். அதன் பிறகு இருவரும் திரையரங்கில் சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படவில்லை. ஏனென்றால் வளர்மதி பாதி படத்திலேயே எழுந்து திரையரங்கை விட்டு வெளியே வந்துவிட்டாள். நேராக படம் முடிந்து வீட்டிற்கு வந்தவன் அன்று மதிய சாப்பாடு சாப்பிட்டுவிட்டு காத்து கொண்டிருந்தான். குமுதாவை பற்றி வளர்மதி கேட்டால் என்ன பதில் சொல்லலாம் என்று யோசித்தான். அவளை எதேச்சையாக சந்தித்ததாகவும் அவள் கல்லூரியில் தன்னுடன் ஒன்றாக படித்தவள் என்றும் சொல்லிவிடலாம். அதன் பிறகு மனைவியுடன் இருந்தவனை பற்றி கேட்கலாம் என்று நினைத்தான். அவன் மனம் வேதனையில் உழன்று கொண்டிருந்தது. வேலைக்கு செல்வதாக சொல்லிவிட்டு எவ்வளவு தைரியமாக ஒருவனோடு சினிமாவுக்கு சென்றிருப்பாள். வேலை முடிந்து எப்போதும் வீட்டுக்கு வருவது போல்தான் வருவாள் என்று நினைத்து கொண்டிருக்க வீட்டிற்குள் நுழைந்தாள் வளர்மதி. என்ன வளர்மதி, அதுக்குள்ள வேலை முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு வந்துட்ட? எப்பவும் ஆறு முப்பதுக்கு தானே வருவ என்றார் பானு. இல்ல அத்தை, ஒரே தலைவலி, அதான் அரை நாள் லீவு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் என்றாள். நேராக தன்னுடைய அறைக்கு சென்றாள். ஏண்டி, யாரு கூடடி சினிமாவுக்கு போய் சுத்திட்டு வர்ற என்று அமைதியாகவே கேட்டான் சிவகுமார். ஏங்க, நீங்க இந்த கேள்வியை என்ன கேட்க முடியுமா? அதுக்கு நீங்க முதல்ல ஒழுக்கமா இருந்திருக்கணும் என்றாள். ஏய், அவளை எதேச்சியாக தியேட்டரில் சந்தித்தேன், அவ்வளவுதான் என்றான் சிவகுமார். ஓ அப்படியா, நானும் எதேச்சையாகத்தான் அவனை சந்தித்தேன், அவ்வளவுதான் என்றாள் வளர்மதி. சரிடி, நீ ஒருத்தன் கூட சுத்திக்கிட்டு இருக்க, நான் ஒருத்தி கூட சுத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது எதுக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்? பேசாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவோம் என்றான். நானும் அதையே தான் சொல்லணும்னு நினைச்சேன். ரெண்டு நாள்ல நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். அவள் பேசியதை கேட்டு அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எவ்வளவு தைரியமாக பேசுகிறாள் என்று அவனுக்கு கோபமாக வந்தது. போடி போ, வீட்டை விட்டு வெளியே போறியா? போய் எப்படி நீ வாழ்கிறாய் என்று நான் பார்க்கிறேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அன்று தன்னுடைய அம்மா வீட்டுக்கு செல்லும் போது அவளுடைய மாமியார் பானுவிடம் சென்று நடந்த விஷயங்களை சொன்னாள். ஆனால் அவரோ, அம்மா, நீ சொல்றதெல்லாம் பேசுறதுக்கு சரியா இருக்கும், ஆனால் நடைமுறைக்கு ஒத்து வராது. என் பிள்ளை ஒரு பொண்ணு கூட பழகுறானே, அவகிட்ட போய் கல்யாணம் பண்ணணும்னு கேட்க சொல்லு. அதோட இவனை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போயிடுவா. அதே மாதிரிதான் நீ பழகுறவனும் என்றார். அவர் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய அம்மா வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள்.
அம்மாவிடம் தன் கணவன் சரியில்லை என்று மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து கொண்டாள். அதன் பிறகு குமுதாவை சந்தித்த சிவகுமாருக்கு குமுதாவை பார்க்கும் போதெல்லாம் வளர்மதி செய்த துரோகமே அவனது நினைவுக்கு வந்தது. அவளுக்கு முன்பாக நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். குமுதாவிடம் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டான். அவளும் சரி, நான் எங்களுடைய வீட்டில் பேசிவிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் என்றாள். சிவகுமார் சந்தோஷம் அடைந்தான். வளர்மதியை விவாகரத்து செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தது. மனமொத்து பிரிவதற்கான வழக்கு கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. வளர்மதியின் அம்மாவோ அவசரப்படாதடி என்று வளர்மதிக்கு புத்திமதி சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் வளர்மதி கேட்பதாக இல்லை. அவள் சுகந்தை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். அவனிடம் அன்று திருமணம் குறித்து பேசினாள் வளர்மதி. ஆனால் அவனோ, என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? ஏற்கனவே உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு இனிமேதான் திருமணமே நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது உன்னை போய் நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்குவேன்? ஏதோ பொழுதுபோக்குக்கு பழகுனோமா விட்டோமான்னு இருப்பாய் என்று நினைத்தேன் என்று சொல்லிவிட்டான். வளர்மதிக்கு முகமே வாடிப்போனது. அவனிடம் மேற்கொண்டு பேச விருப்பமில்லாமல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். முதல் முறையாக நாம் தவறு செய்து விட்டோமோ என்று நினைத்தாள். ஆனாலும் சிவகுமார் ஒரு பெண்ணுடன் சுற்றுவது அவளுக்கு மிகுந்த வேதனையை கொடுத்தது. அதனாலேயே அவனை பிரிய வேண்டும் என்ற முடிவில் உறுதியாக இருந்தாள் வளர்மதி. வளர்மதி தன்னுடைய வேலையில் முழு கவனத்தையும் செலுத்தினாள். ஆனால் அவள் நினைத்தது போல் அலுவலகம் அவளுக்கு நிம்மதியானதாக இருக்கவில்லை. அவள் செய்த தவறின் விளைவு அலுவலகத்திலும் எதிரொலிக்க ஆரம்பித்தது. அலுவலகத்தில் அவளுடன் வேலை பார்க்கக்கூடிய சந்தோஷ் அன்று மாலை வளர்மதியிடம் படத்துக்கு போகலாம் வரியா என்று கேட்டான். வளர்மதிக்கு கோபம் வந்தது. வேற ஆள் இருந்தா பாரு என்று கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் அவனோ பெரிய உத்தமி மாதிரி பேசுறா என்று முணங்கிக் கொண்டே சென்றான். அது அவள் காதில் விழுந்தது. அவளுடைய மனம் நொறுங்கி போனது. கோவிலில் குமுதாவை திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தான் சிவகுமார். இரண்டு நாட்களில் சிவகுமாருக்கும் வளர்மதிக்கும் விவாகரத்து உத்தரவு வந்துவிடும். அதற்கு அடுத்த நாள் திருமணம் என்று முடிவெடுத்திருந்தனர். இருவருக்கும் விவாகரத்தாகி சிவகுமார் கழுத்தில் மாலையுடன் கோவிலில் குமுதாவை திருமணம் செய்வதற்காக தன் நண்பர்களுடன் தயாராக இருந்தான். ஆனால் குமுதா வருவதாக தெரியவில்லை. குமுதாவுக்கு பலமுறை தொடர்பு கொண்டான். அவள் போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று வந்தது. மிகுந்த ஏமாற்றத்துடன் வீடு வந்து சேர்ந்தான் சிவகுமார். ஏண்டா கல்யாணம் பண்றேன்னு போன, அவ டாட்டா காட்டிட்டு போயிட்டாளா?
எனக்கு தான் தெரியுமேடா, இது மாதிரியான உறவுகள் எல்லாம் நீடிக்காது, இருக்கிறதை விட்டுட்டு பறக்கறக்கு ஆசைப்படுறது என்று பானு புலம்பிக் கொட்டினார். மனதில் இருந்த வேதனை அவனை பாடாய்படுத்தியது. வளர்மதி என்ன செய்கிறாள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் மனம் துடித்தது. வளர்மதியின் அலுவலகத்திற்கு அருகில் இருக்கும் காஃபி ஷாப்பில் நின்று அவளை கண்காணிக்கத் தொடங்கினான். வளர்மதி அலுவலகத்தில் தனக்கு ஏற்படும் அவமானங்களை பொறுத்து கொண்டு வேலையில் கவனத்தை செலுத்தி வந்தாள். வளர்மதியை இரண்டு நாட்களாக கண்காணித்த சிவகுமார், நம்மை போலவே அவளுடன் பழகி வந்தவனும் அவளை ஒதுக்கிவிட்டான் போல என்று நினைத்து கொண்டான். வளர்மதியிடம் சென்று பேசலாம் என முடிவெடுத்தான். அந்த ஞாயிற்றுக்கிழமை அவளுடைய போனுக்கு தொடர்பு கொண்டான். அவளும் வேண்டா வெறுப்பாக அவனை சந்திக்க சம்மதித்தாள். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வளர்மதி சிவகுமாரை சந்திப்பதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது அவளுடைய போன் ஒலித்தது. போனை எடுத்து பேசியவள் முகம் பிரகாசமானது. அவள் முகத்தை பார்த்த அவளுடைய அம்மா, என்னடி முகமெல்லாம் இப்படி ஒரு சந்தோஷம் என்று கேட்டார். இல்லம்மா, மேட்ரிமோனியலில் இரண்டாம் திருமணத்துக்கு பதிந்து வைத்திருந்தேன். அதுல என்னை பார்த்து பிடிச்சு போய் பேசுறாங்க. என்னை திருமணம் செய்து கொள்ள அவங்களுக்கு சம்மதம்னு சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் செல்லும் போது அவள் மனம் முழுக்க இரண்டாவது திருமணத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தது. சிவகுமாரை போய் சந்தித்தவள் அவனிடம் தனக்கு திருமணமாக போவதை சொல்லிவிட்டு தன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றாள். அவனோ, இல்லை, நான் தவறு செய்தேன், நீயும் தவறு செய்தாய், நாம் இருவரும் ஏற்கனவே வாழ்க்கையில் இணைந்திருக்கிறோம். நாம் இருவரும் மீண்டும் இணைந்து நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதுதான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீயும் நன்றாக யோசித்து முடிவெடு. நீ புதிதாக ஒரு திருமணம் செய்யும் முடிவை மறுபரிசீலனை செய் என்றான். அவள், இல்லை, என் முடிவு இதுதான், இனிமேல் நீங்கள் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். அவளை திருமணம் செய்து கொள்வதாக சொன்னவனுடன் மணிக்கணக்கில் போனில் பேசினாள். வெளியில் சந்திப்பது, சினிமாவிற்கு செல்வது என்று அவள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறியது. ஒரு நாள் அவனிடம் அவள் தனது முதல் கல்யாணத்தை பற்றியும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவனை முழுவதுமாக நம்பியவள் முதல் கல்யாணம் எதனால் பிரிவு ஏற்பட்டது என அனைத்து உண்மைகளையும் பகிர்ந்து கொண்டாள். அனைத்தையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தவன் இவள் தன்னை திருமணம் செய்து கொண்ட பிறகு இன்னொருவனோடு சென்று விட்டால் என்ன செய்வது என்று யோசிக்கத் தொடங்கினான். அவளிடம் பேசுவதை குறைக்கத் துவங்கினான். அவள் எங்காவது செல்லலாம் என்று கூப்பிட்டால் வேலை இருக்கிறது என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவளிடமிருந்து விலகினான்.
ஒரு கட்டத்தில் நம் இருவருக்கும் இடையிலான வாழ்க்கை சரிப்பட்டு வராது என்று சொல்லிவிட்டு முழுவதுமாக விலகி கொண்டான். அதிர்ந்து போனாள் வளர்மதி. எதனால் இப்படி நடந்திருக்கும் என்று அவள் யோசிக்கத் தொடங்கினாள். வளர்மதியின் தோழி வித்யா, சிவகுமார் செய்த தவறை மன்னித்து அவருடனேயே உன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் உனக்கு சிறந்தது. அவரே உன்னை தேடி வரும்போது எதற்காக நீ அதை நிராகரிக்க வேண்டும்? நீயும் தவறு செய்திருக்கிறாய். இருவரும் பழசை மறந்துவிட்டு புதிதாக வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யுங்கள். அதுதான் உனக்கும் உன்னுடைய குழந்தைக்கும் நல்லது என்றாள் வித்யா. அவர் தவறாக ஒரு பெண்ணுடன் பழகுவது தெரிந்த பிறகுதான் நானும் ஒரு ஆணுடன் பழக ஆரம்பித்தேன். எங்களுடைய குடும்பம் சிதைந்து போக முழு காரணமாக இருந்தது சிவகுமார் தான் என்றாள் வளர்மதி. நீ சொல்வது சரி என்றால் நீ அவரை கண்டித்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நீயும் ஒருவனோடு பழகினாய் என்றால் குடும்ப வாழ்க்கை எப்படி சிறக்கும்? மேலும் நீ சிவகுமாருக்கு முன்பாகவே அவனிடமிருந்து பிரிவதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்திருக்கிறாய். அவன் தவறு செய்ததும் அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாய் என்றாள். உண்மையை இப்படி வெட்ட வெளிச்சமாக அவள் கூறியதால் வளர்மதி வெட்கி தலை குனிந்தாள். ஆம், எனக்கு அவனை பிடிக்கவில்லை. திருமணம் ஆன பிறகு அவனுடைய நடவடிக்கைகள் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. அவனுடன் வேண்டா வெறுப்பாகத்தான் வாழ்ந்து வந்தேன். பல நாட்கள் குடித்துவிட்டு வந்து என்னிடம் தவறாக நடந்து கொள்வார். அப்போதெல்லாம் அவனை தூக்கி எறிய வேண்டும் என்று என் மனம் துடிக்கும். ஆனாலும் எனக்கு அப்போது தைரியம் வரவில்லை என்றாள். அப்படியென்றால் மனதை குழப்பிக் கொள்ளாதே. அவனோடு பிரிந்த வாழ்வு பிரிந்ததாகவே இருக்கட்டும். புதிதாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அமையும் என்று அவளுக்கு ஆறுதல் சொன்னாள் வித்யா. அதன் பிறகு ஒரு நாள் வேலை விட்டு வந்த வளர்மதியிடம் அவளுடைய அம்மா, உன்னுடைய முன்னாள் கணவனுக்கு அடுத்த மாதம் திருமணமாம். கடைத்தெருவில் வரும்போது என்னிடம் சொன்னார்கள். சொந்தக்கார பெண்ணையே திருமணம் செய்து வைக்க அவருடைய அம்மா முடிவெடுத்து விட்டாராம். அவர்களும் சிவகுமாருக்கு பெண்ணை கட்டி கொடுக்க சம்மதம் தெரிவித்து விட்டார்களாம் என்றார். அவர் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த வளர்மதி தன் அறைக்குள் சென்று கட்டிலில் படுத்து அழுதாள். ஆனாலும் அவன் வேண்டாம் என்ற முடிவில் அவள் உறுதியாக இருந்தாள். இனி சிவகுமார் தன் வாழ்வில் எப்போதும் வரப்போவதில்லை என்று முடிவெடுத்து தன் வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும் என்று தனக்குத்தானே ஆறுதல் படுத்திக் கொண்டாள். அவள் வேலை பார்த்து வந்த அலுவலகத்திலிருந்து வேறொரு அலுவலகத்திற்கு வேலைக்கு சேர்ந்தாள். புது அலுவலகம் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஏனென்றால் அந்த அலுவலகத்தில் வளர்மதியின் பழைய வாழ்க்கை குறித்த எந்த விஷயமும் யாருக்கும் தெரிந்திருக்காது. வாழ்க்கையை புதிதாக தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ள ஆரம்பித்தாள். மூன்று மாதங்கள் கடந்தது. அவள் வாழ்க்கை நிம்மதியாக சென்று கொண்டிருந்தது.
மேட்ரிமோனியல் மூலம் அவ்வப்போது ஏதாவது வரன்கள் வந்தாலும் எதுவும் திருமணம் வரை சென்று முடியவில்லை. அன்று அலுவலகத்திற்கு புதிதாக மேலாளர் வருவதாக இருந்தார். எப்போதும் அலுவலகத்திற்கு செல்லும் நேரத்திற்கு முன்பாகவே அலுவலகத்திற்கு சென்றிருந்தாள். புது அலுவலகத்திற்கு மேலாளராக வந்தவரை பார்த்து அதிர்ந்தாள். அவளுக்கு ஏற்கனவே நன்கு பழக்கமான சுகந்த் மேலாளராக வந்திருந்தான். இதை பார்த்த வளர்மதியின் இதயம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அனைவரும் அவருக்கு வணக்கம் சொல்லி வரவேற்று கொண்டிருக்க வளர்மதியும் அவன் அருகில் சென்று அவனுக்கு வணக்கம் சொன்னாள். அவன் பதிலுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டான். அவளை ஏற்கனவே தெரிந்தது போல் அவன் காட்டிக்கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவளை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. அன்று மதியத்திற்கு பிறகு அவனுடைய அறைக்குள் சென்ற வளர்மதி அவனிடம் பேச முயன்றாள். ஆனால் அவனோ, எனக்கு திருமணம் நிச்சயமாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் நீ பழைய விஷயங்களை பேசிக்கொண்டு என் முன்னால் வந்து நிற்காதே. நீ என்னை தெரிந்தது போல் காட்டிக்கொண்டால் நீ வேறு இடத்தில் வேலை தேட வேண்டியிருக்கும் என்று எச்சரித்தான். மனதில் ஏற்பட்ட வெறுப்புடன் வெளியே வந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். இந்த அலுவலகத்தில் தொடர்ந்து வேலை பார்க்க வேண்டுமா என்று அவள் தனக்குள்ளாகவே கேட்டுக்கொண்டாள். அவன் முகத்தில் முழித்து கொண்டு அதே அலுவலகத்தில் வேலை செய்யணுமா என யோசித்தவள் அன்று மாலை தன்னுடைய தோழி வித்யாவை சந்தித்து அந்த வேலையை விட்டுவிடப் போவதாக சொன்னாள். அவளோ, ஏய், இப்படி ஒவ்வொரு ஆபீஸா ஓடிட்டே இருக்க போறியா? அவனுங்களே தைரியமா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றானுங்க, உனக்கு என்ன? நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, உனக்கான நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக அமையும் என்றாள். வித்யா சொன்னதை யோசித்து கொண்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தவள் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேட வேண்டுமா என்ற யோசனையுடன் இருந்தாள். அடுத்த நாள் வேலைக்கு கிளம்பி சென்றாள். அவள் செய்த தவறுக்காக வாழ்க்கை அவளை மிகவும் சோதித்தது. குழந்தை மட்டுமே உலகம் என்று முடிவு செய்து வாழ ஆரம்பித்தாள். நாட்கள் வேகமாக செல்ல துவங்கி மூன்று மாதங்களுக்கு பிறகு வழக்கம் போல் தோழியை சந்தித்து புலம்பிக் கொண்டிருந்தாள். அவளால் வளர்மதிக்கு ஆறுதல் சொல்ல முடியவில்லை. அதற்கு பதிலாக வித்யா வளர்மதியை பார்த்து, நான் ஒன்று உன்னை கேட்கட்டுமா என்றாள். வளர்மதி அவளை நிமிர்ந்து பார்க்க, என்னுடைய அண்ணன் திருமணமாகாமல் இருக்கிறான். அக்கா தங்கை எங்கள் இரண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைத்து வாழ்க்கையில் அவன் கடமைகளை முடிக்கவே அவனுக்கு வயதாகிவிட்டது. தற்போது அவனுக்கு முப்பத்தைந்து வயதாகிவிட்டது. தற்போது அவனுக்கு பெண் கொடுக்க யாரும் தயாராக இல்லை. உனக்கு இருபத்தி ஏழு வயது, கிட்டத்தட்ட எட்டு வருட வித்தியாசம். என் அண்ணனிடம் உன்னை பற்றி நிறைய பேசியிருக்கிறேன். என் அண்ணனுக்கு உன்னை பற்றிய அனைத்தும் தெரியும். நீ அவனை திருமணம் செய்து கொள்ள சம்மதிப்பாயா என்றாள்.
உன் அண்ணன் அருகில் நிற்பதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது என்று நீ நினைக்கிறாயா என்று கேட்டாள் வளர்மதி. வாழ்க்கையில் தவறு செய்வது இயல்புதான். அந்த தவறை திருத்திக் கொள்வதுதான் நம் வாழ்க்கையை மிகச்சரியாக கொண்டு செல்வதற்கான ஒரே வழி. நீ உன் தவறை உணர்ந்து விட்டாய் என்று நான் நினைக்கிறேன் என்றாள். அன்று முழுவதும் யோசித்தவள் தன்னுடைய தோழி வித்யாவின் அண்ணன் வரதனை சந்தித்து பேசினாள். வரதன் மிகவும் இயல்பாக இருந்தான். அவனுக்கு வளர்மதியை பிடித்திருப்பதாக சொன்னான். வளர்மதி அவனை திருமணம் செய்து கொள்ள சம்மதிப்பதாக சொன்னாள். அவள் வாழ்க்கையில் வந்த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. இருவருக்கும் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. அன்பான கணவனுடன் வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆரம்பித்தாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.